நீண்ட நாட்களாய் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த தவெகவின் மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நேற்று வெளியாகிருக்கு. வழக்கம் போல் அதே அரைத்த மாவு தான். அதே திரைக்கதை, கதை எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப சலிப்பு தட்டுது. விஜயின் நடிப்பு வர வர ஒரு சலிப்பு தட்டி வெறுத்து போயிடுது. ஏன்னா அதே நடிப்பு, கதைக்களமும் அதே அரைத்த மாவு, அதே ஒரே மசாலாங்கிறதால அது நல்லா இல்லை. திமுக மேனியா அப்படிங்கிற ஒரு அதே நோயை தான் வச்சு தான் இந்த படமும் எடுத்திருக்காங்க. அப்படி ஒரு நோய் இருக்குல்ல, திமுக மேனியா, அதே நோயை பற்றி தான் இந்த படத்துலையும் காட்டியிருக்காங்க. இதில் ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட்டுங்கிற பேரில் அதிமுகவை விமர்சனம், அதுவும் பேர் சொல்லாமல் அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் புதுசாக சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ட்விஸ்ட்டு. பிஜேபி வழக்கம் போல் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அதான் அதே தான், அதே நடிப்பு. அதனால தான் சலித்து அது சலிப்பாயிருது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் நிறைய நடிப்பை வெளிப்படுத்தணும். இன்னும் கதைக்களங்களை விஜய் நிறைய மாற்றணும். அதே கதைக்களத்தில் அதே திரைக்கதைக்கிட்ட அதே மாதிரி தான் இருக்குது. ஆக்ஷனும் பெரிய அளவில் இல்லை. ஒரு சுமாரான ஒரு மொக்க படம் தான் மதுரையின் இரண்டாவது மாநில மாநாடு.